இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த காதில் சீல் வடியும் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தைகளுக்கு. அது என்ன நிலவரம்?
யூஸ்வலா சளி இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம எல்லாருக்குமே மூக்குலேருந்து காதுக்கு ஒரு டியூபு போகும்.
ம்.
அது வந்து சளி மூக்கு அடைச்சது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த மூக்குலேருந்து காதுக்கு போற டியூபும் அடைச்சிக்கும். அப்படி அடைச்சிக்கிச்சே அப்படின்னு சொன்னா காதுல நீர் கோத்து நீர் கோத்து இது சீழாயிரும். அது வந்து காதை வெடிச்சு காது வழியா வெளியில வரும். ஸோ நம்ம சளியை நம்ம கரெக்டா ட்ரீட் பண்ணிட்டோம். ரெண்டாவது அது குல்லா போட்டு கோல்டு ஏர்ல போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலே நிச்சயமா தவிர்த்துடலாம்.
ம். அந்த காதை அடைச்ச மாதிரி குள்ளா போட்டுருணும்.
ஆ காதை அடைக்கிற மாதிரி குல்லா போடணும். இப்போ கேப்பெல்லாம் போடுறோம் இல்லையா, கேப்பெல்லாம் காதை கவர் பண்ணி போடணும்.
ம்.
அந்த மாதிரி போட்டுட்டு மூக்கடைப்புக்கு நம்ம மூக்கு மருந்து கொடுத்துட்டு சளிக்கு கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு பண்ணோம்னா வராது. இப்பெல்லாம் நம்ம முக்காவாசி டைம்ல பார்த்தோம்னா இப்பெல்லாம் கவர்மெண்ட்லேயே இந்த பிசிவிங்கிற வேக்சின் போடுறாங்க, ஹிப்புங்கிற வேக்சின் போடுறாங்க.
ம்.
இது ரெண்டு தான் முக்கியமான காரணங்கள் காதுல சீல் வைக்கிறதுக்கு. அது கவர்மெண்ட்லேயே வேக்சினேஷன் கவர் பண்ணிட்டதுனால அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
அது ரொட்டீன் வேக்சினேஷனில் வருமாமா, இல்லை தனியாக நம்ம போட்டுக்கணுமா?
ஆமா, இல்ல ரொட்டீன் வேக்சினேஷன்ல கவர்மெண்ட்லேயே போடுறாங்க. ஒன்றரை மாசம், ரெண்டரை மாசம், மூன்றரை மாசம், அது தவிர ஒன்றரை வயசு.
ம்.
ஸோ அதனால கவர்மெண்ட்லேயே அது முக்காவாசி கவர் பண்ணிட்டதுனால ஹிப்பு ரொம்ப வருஷமாவே கவர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிசிவி அப்படிங்கிறது இப்போ ஆஃப் லேட் கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸா. ஸோ இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா இந்த காதுல சீழ் வருது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும்.
ஓகே. இப்போ இந்த ஃபங்கஸ் வரும் முகத்தில் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ட்ரைனஸ்னால அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே என்ன காரணம் அந்த கிளைமேட்டில் அந்த ஃபங்கஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு அந்த ஒயிட் ஒயிட்டாக ஃபேஸில் வருது?
ஒயிட் ஒயிட்டா ஃபேஸ்ல வர்றது பேர் பிட்ரியாசிஸ் ஆல்பான்னு பேரு. அது வந்து ஒரு ஃபங்கஸ்னால தான் வருது. பெருசா அது ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது மறையும் வரும்.
ம்.
ஜஸ்ட் நல்ல மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணாலே சரியா போயிடும். அது சத்து குறைபாடோ அல்லது வேற ப்ராப்ளம்ஸோ அது கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா அது தானா சரியா போயிடும். நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி எடுக்கலனாலும் சரி தானா சரியா போயிடும்.
ம். இந்த கிளைமேட் மாறுச்சுன்னா அதுவும் மாறிடும்.
கிளைமேட் மாறுச்சுன்னா சரியாயிடும்.
ஓகே மேம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த என்னோட எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு நான் ஒமேகா த்ரீ டேப்லெட் போடுறேன், மீன் மாத்திரை போடுறேன், இந்த மாதிரிலாம் தானாகவே சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க அந்த பேரண்ட்ஸ். எதிர்ப்பு சக்தி குழந்தைங்களுக்கு அதிகரிக்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும்?
முக்கியமா சரிவிகித உணவு. இப்போ நம்ம சாப்பிட்ற குழந்தைங்கள பார்த்தீங்கன்னாலே டைவர்சிஃபைட் ஃபீடிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
அது வந்து நம்ம ஆறு மாசத்துலேருந்து இணை உணவு கொடுக்க ஆரம்பிக்கிறதுலேருந்து நம்ம கொடுக்கணும்.
ம்.
கீரை வகைகள், பருப்பு வகைகள், காய்கறி வகைகள், முட்டை, மீன், இந்த மாதிரி ஃபுட்டு சேர்த்துக்கணும். அந்த மாதிரி எட்டு விதமாக கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. அந்த எட்டு விதத்துல நம்ம வந்து அட்லீஸ்ட் அஞ்சாவது எடுத்துக்கணும்.
ம்.
நம்ம இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப அது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அது வந்து அவங்களுக்கு அதை பற்றின விழிப்புணர்வு இல்லாததுனால அப்படி பண்ணுறாங்க. நம்ம ஐசிடிஎஸ் சென்டர் அங்கன்வாடியில் போய் அந்த இவங்களை கேட்டாலே அழகாக சொல்லுவாங்க என்னென்ன வகையான உணவு கொடுக்கணும்.
இந்த சத்து மாவுன்னு ஒன்று.
சத்து மாவுன்னு ஒன்று கொடுப்பாங்க.
ம்.
அதே மாதிரி என்னென்ன வயசுல என்னென்ன இணை உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அது சொல்லும்போது நம்ம வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே அது வந்து இணை உணவுலேருந்தே ஆரம்பிச்சிருவோம் சரி விகித உணவு கிடைக்கிறதுக்கு.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.